Hi dears, welcome to Arusuvai Saral. இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா, ரொம்ப ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோவா வந்துட்டு இருக்கும். என்னோட பேக்ரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்துட்டீங்கன்னா நம்ம சென்னிமலையோட Society Bedsheet collections எல்லாமே ஈரோட்ல நமக்கு கிடைக்குதுங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்துட்டீங்கன்னா ஈரோட்ல லொகேட் ஆயிருக்கிற ஜெய்டெக்ஸ்ல தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம்.
உங்களுக்கு பஸ் ரூட்டு தாங்க நான் இப்போ சொல்ல போகிறேன். ஈரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து நீங்கள் டவுன் பஸ் ஏறினீங்கன்னா பன்னீர்செல்வம் பார்க்குன்னு நீங்கள் இறங்கும்போது இந்த மாதிரி 7 ரோடு ஜங்ஷன் வந்துட்டு இருக்குங்க. அதில் திருவேங்கடசாமி ஸ்ட்ரீட் வந்துட்டு இருக்கும். அந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்துட்டே இருந்தீங்கன்னா ஒரு 10-15 கடை தள்ளியே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைட்லேயே ஷாப் வந்து லொக்கேட் ஆகிருக்கிறாங்க. நம்ம ஜெய்டெக்ஸ் தான். இவங்க கிட்ட சென்னிமலை Society Bedsheets எல்லாமே 100% காட்டன் கேரண்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட 40 வெரைட்டிஸ்க்கு மேல இவங்க கிட்ட பெட்ஷீட் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நீங்க டொனேஷன்ஸ் எல்லாம் பண்றீங்கன்னா இன்ஸ்டன்டா 5000 பீசஸுமே இவங்க வந்து இன்ஸ்டன்டா நீங்க எடுத்துக்கிற மாதிரி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு மினிமமான பட்ஜெட்ல இவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. பக்கா குவாலிட்டியில வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க உங்களுக்கு ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு. சிங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பல்கா நீங்க எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். மெயினா டொனேஷன்ஸ்க்கு இன்ஸ்டன்டா இவங்க கிட்ட எடுத்துக்கிற மாதிரி இருக்கு. வேர்ல்டு வைடு ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா டைப் ஆஃப் ஆன்லைன் பேமெண்ட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. டீடைல்டா என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு, என்ன ரேஞ்சஸ்ல வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கறத டீடைல்டா வந்து பார்க்கலாம். மெயினா இந்த பெட்ஷீட்ஸ் எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா சென்னிமலை Society பெட்ஷீட்ஸுங்க. அதோட குவாலிட்டி எப்படின்னு கண்டிப்பா அதை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அப்படி தெரியலனாலுமே இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ணா வந்து டீடைல்டா இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் வந்து பின் பண்றேன். ஸ்க்ராலிங்ல நம்பர் போயிட்டு இருக்கு. அந்த நம்பர் மூலியமாவே நீங்க ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா வந்து யாருக்காவது டொனேட் பண்றீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தேவையான உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க. இப்ப வீடியோல போய் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்திரலாம். இப்ப நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணுவீங்க. ஆனா மோஸ்ட்லி எல்லாருமே சிஓடி ஆப்ஷன் வந்து கேட்பீங்க. இவங்க கிட்ட சிஓடி இல்லைனாலுமே பாத்துட்டீங்கன்னா நம்பிக்கையா இவங்க கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சேஃபா, செக்யூர்டா, பக்கா குவாலிட்டியில உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் மூலியமா நீங்க கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துக்கலாங்க. கிட்டத்தட்ட பாத்துட்டீங்கன்னா 5000 பெட்ஷீட் வந்து நீங்க ஆர்டர் பண்ணீங்கனாலும் இன்ஸ்டன்டா நீங்க வந்து பல்கா வந்து அப்படியே வந்து எடுத்துக்கலாங்க. ஆன்லைன் பேமெண்ட் மூலியமா நீங்க வந்துட்டு உங்களோட கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க இருந்த இடத்துலயே வந்து பை பண்ணிக்கலாம். இப்ப வாங்க வீடியோல போய் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
அன்பான வாடிக்கையாளர்களுக்கு நம்ம ஜெய்டெக்ஸ்ல ஓட மனமார்ந்த வணக்கம். இப்போ நாம பார்க்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற சென்னிமலை Society Bedsheet பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சென்னிமலை Society Bedsheet பார்த்தீங்கன்னா Singapore, Malaysia, Dubai, Sharjah, Oman, Salalah போன்ற பல வெளிநாட்டில் இந்த மக்கள் விரும்பி பயன்படுத்திட்டு இருக்காங்க. என்ன காரணம், சாயம் போகாது. அது அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக ஜாஃப்னாங்கிற ஒரு இடத்துல, இலங்கையில யாழ்ப்பாணத்துல ஒரு இடத்துல மக்கள் விரும்பி பயன்படுத்திட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து எப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா வந்து உலக புகழ்பெற்ற சென்னிமலை Society Bedsheet pure cotton, சாயம் போகாது, நல்லா உங்களுக்கு குளிர்ச்சியா இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு 33லேருந்து 40 மாடல் நாங்கள் வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தானம் தர்மம், அதாவது பார்த்தீங்கன்னா இது பீஸோட வெயிட் வந்து 700 கிராம் வெயிட் வருங்க.
ஓகேங்க.
160 ரூபா தான் வருங்க.
சரிங்க.
நல்ல நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தானம் தர்மம் டொனேஷனுக்கு நிறையா இருக்குது. 5000 பீஸ் வேணா கூட உங்களுக்கு ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். நம்ம இடம் எங்கன்னு சொல்றாங்க, ஈரோடு ஜெய்டெக்ஸ், அதை 36 திருவேங்கடசாமி செட்டியார் வீதியில் கடந்த 40 வருஷமா நாங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல வெற்றிகரமாக நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். நீங்கள் நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க, நீங்கள் மென்மேலும் ஆதரவு கொடுங்க. இது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா பல வெளிநாட்டிலையும் இது வந்து மக்கள் விரும்பி பயன்படுத்திட்டு இருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து இந்த பொருள்லாம் நாங்கள் வந்து நல்லா நாங்கள் ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 4 அடி அகலம் 7 அடி நீளம். நீங்கள் ஒரு 5000 பீஸ் கேட்டாலும் நாங்கள் வந்து ரெடி ஸ்டாக் நாங்கள் உங்களுக்கு வந்து அவைலபிள் குடோனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 6 கலர்ஸ் வரும், 700 கிராம் வெயிட் வரும், பியூர் காட்டன். இதோட பீஸோட வெயிட் வந்து 700 கிராம் வெயிட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 160 ரூபா தான் வரும். இது தானம் தர்மம் டொனேஷனுக்கு நல்லா இருக்கும், சாயம் ஒரு பிட்டு போகாதுங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தயவுசெய்து நேர்களே பார்த்துக்கூடிய நேர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் ஃபோனில் தயவுசெய்து கூப்பிடுங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் ரிப்ளை பண்ண முடியாது. நீங்கள் ஃபோனில் கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு நான் கேட்போம்.
ஓகேங்க.
உங்களுக்கு சைஸ் வேறையோ நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போவே உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறோம்.
ஓகேங்க.
அதாவது அப்படின்னா எங்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. நீங்கள் ஃபோனில் நீங்கள் தொடர்பு பண்ணீங்கன்னா ஃபோன்பே கூகுள் பேல நீங்கள் பார்கோட் ஸ்கேன் பண்ணீங்கன்னா பேமெண்ட் வந்தோன்னா நாங்கள் ப்ராப்பராக அனுப்பிச்சு வைப்போம்.
ஓகே.
அதாவது சிங்கிள் பீஸ் வந்து 10 பீஸ் வரைக்கும் நான் ஆமாங்க, சிங்கிள் பீஸ் வந்து 10 பீஸ் வரைக்கும் உங்களுக்கு கொரியரில் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக அஃபோர்டபுள் ப்ரைஸில் நாங்கள் அனுப்பிச்சு வைப்போம்.
நம்பிக்கையா எடுத்துக்கலாம் இல்லைங்களா? ஓகே.
பொருள் தரமாக இருக்கும், சாயம் போகாது.
ஓகே. ஓகேங்க.
ஒரு கிட்டத்தட்ட 33லேருந்து 40 மாடல் இருக்குது.
ஓகே.
இது இல்லாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜமக்காலமும் நாங்கள் வந்து பண்ணிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா 60க்கு 90 சொல்லுவாங்க.
ஜம்காலம் இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா வந்து உங்க உலக புகழ் பெற்ற பவானி சொசைட்டியோட ஜமக்காலங்க.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா நிறைய சைஸ் இருக்கு.
ஜம்காலம். ஓகேங்க. ம்.
இது பியூர் காட்டன், சாயம் போகாது. இது நீங்க ஃபங்க்ஷனு நீங்க நல்லா குவாலிட்டியான இதெல்லாம் வச்சிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் வந்து நம்ம சொசைட்டி பெட்ஷீட்டோட லோகோமா.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது கிட்டத்தட்ட ஒரு 4 வகையான மாடல் இருக்கு.
ஓகேங்க.
இதுல பார்த்தீங்கன்னா பீஸோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிலோ 400 கிராம் வெயிட் வருங்க.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்க லோகோவோடய வருங்க பாருங்களேன். பியூர் காட்டன் டபுள் சைடுங்க, 60க்கு 90.
ஆ.
உங்களுக்கு ஒரு அதாவது பீஸோட வெயிட் பார்த்தீங்கன்னா வந்து 1 கிலோ 300லேருந்து 400 கிராம் வெயிட் வரும்.
ஓகேங்க.
பியூர் காட்டன், சாயம் போகாதுங்க.
ஓகே.
சென்னிமலை ஸ்ட்ரீட் பெட்ஷீட்டோட லோகோவோட வரும்.
ஓகேங்க.
இது குவாலிட்டி டாப் பண்ண மாட்டேன்.
சரிங்க.
இதுல நிறைய கலர்ஸ் பாருங்களேன்.
ஓகே.
யானை டிசைன்ஸ் இருக்கு. இது சொசைட்டியில் மட்டும்தான் கிடைக்குங்க. பாருங்களேன், டிசைன்ஸ் நல்லா இருக்கும்.
ஓகேங்க.
பியூர் காட்டன், சாயம் போகாதுங்க. உங்களுக்கு கைத்தறியில செஞ்சிருக்காங்க. சென்னிமலை ஸ்ட்ரீட் லோகோவோட வரும். இதுல பாருங்க டிசைன்ஸ் இருக்கு பாருங்களேன்.
ஓகேங்க.
எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் ஏசி ரூம்ல போத்துறதுங்க. இது ரேப்பர் கிளாத்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஜெய்டெக்ஸ்ல மட்டும் தான் கிடைக்கும். பீஸோட வெயிட் பார்த்தீங்கன்னா வந்து 1 கிலோ 500 கிராம் வெயிட் வருங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன், சாயம் போகாது.
சரிங்க.
இது வந்து அகலம் 60க்கு 90, உங்களுக்கு 1 கிலோ 500 கிராம் வெயிட்.
ஓகே.
இதுல ஒரு 6 கலர்ஸ் இருக்குங்க.
சரிங்க.
அந்த டிஃபரன்ஸ் இந்த மாதிரி மாடல் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பெட் ஸ்ப்ரெட்டாக யூஸ் பண்ணிக்கலாங்கம்மா.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 60க்கு 90, பீஸோட வெயிட் 850 கிராம் வெயிட் வரும்.
சரிங்க.
Pure Cotton.
okay.
இது ஒரு மாடல் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி பர்பஸ், அதாவது வெய்ய காலத்துலையும் போத்திக்கலாம், குளிர் காலத்துலையும் போத்திக்கலாம்.
ஓ! சரிங்க.
அதால் சாயம் ஒரு பிட்டு போகாது. இது 60 90 5க்கு 7. உங்களுக்கு பீஸோட வெயிட் பார்த்தீங்கன்னா வந்து 1 கிலோ 100 கிராம் வெயிட் வரும்.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா காலங்காலமாக பயன்படுத்தக்கூடிய ஜக்காட்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜித்தின்னு சொல்லுவாங்க. இது பீஸோட வெயிட் 750 கிராம் வெயிட் வரும்.
சரிங்க.
5 கிலோ பக்காவாக இருக்கும். இது மெத்த விரிப்பாக கூட பயன்படுத்திக்கலாம். இது 1 கிலோ 100 கிராம் வெயிட் வரும். இது நல்லா குவாலிட்டி புதுசாக வந்திருக்குங்க.
ஓகேங்க.
இது ஒரு மாடல், இது ஒரு மாடல் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பீஸோட வெயிட் 850 கிராம் வெயிட்டும், நல்லா சிங்கிள் லைனு.
ஓகேங்க.
இது டபுள் லைனுங்க. இது சொசைட்டி பெட்ஷீட்ல மொத்தம் 3 வெயிட் இருக்குங்க. அதாவது 900 கிராம் வெயிட் இருக்கு, 1 100 வெயிட் இருக்கு, இது 1 400 வெயிட். 5 கிலோ பக்காவா இருக்கு, பியூர் காட்டன், சாயம் போகாதுங்க.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா வைக்கிங் சொல்லுவாங்க. பீஸோட வெயிட் பார்த்தீங்கன்னா வந்து 1 கிலோ 100 கிராம் வெயிட் வரும்.
ஓகேங்க.
இதுல ஒரு புதுசா இது ஒரு மாடல் வந்திருக்கு, இது ஒரு மாடல் இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெத்த விரிப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90க்கு 110 கூட அங்கே அவைலபிளா இருக்குங்க.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா பெட் ஸ்ப்ரெட்டோட வருங்க.
ஓ. ஓ.
90க்கு 110 உங்களுக்கு 7 அடி அகலம் 9 நீளம், பியூர் காட்டன், சாயம் போகாது.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜமக்காலமும் நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து அதாவது உலக புகழ் பெற்ற உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பவானி சொசைட்டி ஜமக்காலங்க.
ஓகேங்க. ம். ம்.
இதுல 3-4 சைஸ் இருக்கு.
சரிங்க.
இப்போ 60க்கு 90 இருக்கு, 90க்கு 100க்கு இருக்கு.
ஓகே.
இல்லை நீங்க பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இல்லை அந்த ஃபங்க்ஷன்ல நீங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க, சாயம் ஒரு விட்டு போகாதுங்கம்மா. இதை பாருங்களேன், குவாலிட்டியா இருக்கும், நல்லா டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆ. ஓகேங்க. நல்லா இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா வந்து அதாவது அப்படின்னா வந்து உங்க ஸ்ரீலங்கால மக்கள் விரும்பி பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெக்கா மெதினா கூட இதை நாங்கள் அனுப்பிச்சுட்டு இருக்கோங்கம்மா.
அப்படிங்களா?
ஆமாங்கம்மா.
சூப்பர், சூப்பருங்க. ம்.
அது அப்படின்னா வந்து அவங்க டிவோட்டிஸை வந்து அவங்க ப்ரே பண்றாங்கல்ல, ப்ரே பண்றது நல்லா இருக்குங்க.
கண்டிப்பா. அந்த டைம்ல யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாங்க. அதாவது துபாய், சார்ஜா, ஓமன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இல்லை சவுதி அரேபியா ஜத்தாங்கிற இடத்துல இது மக்கள் விரும்பி பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ஓகேங்க. சரிங்க. ம். சூப்பர், சூப்பருங்க.
ப்ரேயருக்கு நல்லா யூஸ் பண்றாங்கம்மா. நிறைய ரெடி ஸ்டாக்ஸ் இருக்கு, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே, ஓகேங்க. ஓகேங்க.
நீங்க மீண்டும் சொல்றேங்க, நேர்ல வந்து பாருங்க. இல்ல நீங்க வர முடியலன்னா போன்ல நீங்க தொடர்பு பண்ணுங்க.
கண்டிப்பா.
தயவுசெய்து வாட்ஸ்அப்ல கூப்பிடாதீங்க.
சரிங்க.
நீங்க வாட்ஸ்அப்ல கூப்பிடாத, நீங்க போன்ல கூப்பிடுங்க, நான் ப்ராப்பரா நாங்கள் ரிப்ளை பண்றோம். உங்களுக்கு சிங்கிள் பீஸ் இருந்து 10 பீஸ் வரைக்கும் நாங்கள் டைரக்டா வந்து நாங்கள் இல்லாத ஃபோன்பே மூலியமா நீங்க பணம் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் பீஸ் வந்து 10 பீஸ் வரைக்கும் நாங்கள் டைரக்டா வந்து உங்களுக்கு கொரியர் நாங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம்.
சரிங்க. ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல்கா உங்களுக்கு அதாவது வந்து அட் டைம்ல 5000 பீஸ் நாங்கள் வந்து ரெடி ஸ்டாக் குடோன்ல வச்சிருக்கோம்.
சரிங்க.
நீங்க நேரில் வந்து பாருங்க, நிறைய மாடல்ஸ் இருக்கு.
ஓகே, ஓகேங்க. சரிங்க. ஓகே.
பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.
Thank you so மச்ண்ணா.
Okay.
Full export குவாலிட்டியில கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா நீங்க வந்துட்டு இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து தேடிட்டு இருக்கீங்கன்னா, நீங்க டொனேஷனுக்கு ஆகட்டும் இல்ல என்ன உங்களோட ஓன் பர்பஸ்க்காகட்டுமே நீங்க கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஒரு மினிமமான பிரைஸ் ரேஞ்சஸ்ல இவங்க கிட்ட சென்னிமலையோட சொசைட்டி பெட்ஷீட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு நம்ம ஈரோடு ஜெய் டெக்ஸ்லேங்க. கண்டிப்பா வந்து டீடைல்ஸ் எல்லாமே ஸ்க்ராலிங்ல உங்களுக்கு போயிட்டு இருக்கு நம்பர்ஸ். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து பை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மாடல்ஸ்லயுமே உங்களுக்கு கலர்ஸ், வெரைட்டி, டிசைன்ஸ் எல்லாமே எக்கச்சக்கமா வந்து வச்சிருக்காங்க. ஒவ்வொரு பேட்டர்ன்லயுமே எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு நீங்க பார்த்தாவே தெரியும். ஒவ்வொரு மாடல்ஸ்ல கிட்டத்தட்ட 40க்கும் மேல மாடல்ஸ் பெட் ஸ்ப்ரெட்ல, பெட்ஷீட்ல மட்டுமே வந்துட்டு இவங்க கிட்ட அவைலபிளா இருக்குங்க. சூப்பர் பக்கா குவாலிட்டிலையும் வந்து வச்சிருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேணும்னா டீடைல்டா இருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து பை பண்ணிக்கலாம். இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.